வியூவர்ஸ், இன்றைக்கி என்னென்னா வெஜிடபிள் சாப்பர் தான் பார்க்க போகிறோம். இது வந்து ஏற்கனவே நாங்கள் வாங்கி ஒரு ஒன் வீக் மேலே ட்ரை பண்ணி பார்த்துட்டோம். இது நல்லா இருக்குது, அதனால் வீடியோவாக போடுறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இப்படி இருக்குது பார்த்துட்டிங்கன்னா. இப்போ நம்ம இந்த வெஜிடபிள்ஸ்லாம் எடுத்துக்கிறோம். இது வந்து ஃபுல்லாகவே அப்படியே போட்டு கட் பண்ண முடியாது. மிக்சியில் போடுற மாதிரி ஓரளவுக்காவது கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் இதில் போட்டோம்னா பொடிசு பொடிசாக கட் பண்ணோம். பொரியலுக்கு நல்லா இருக்குது. இப்போ அதை கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காட்டுறேன். இந்த மாதிரி பெருசு பெருசாக கட் பண்ணிக்கலாம். இப்போ அதில் போட்டு எப்படி பொடிசாக கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆ பொடிசு பொடிசாக கட் பண்ணியாச்சு. ம் இந்த மாதிரி போட்டிருக்கோம். இப்போ பீட்ரூட் கட் பண்ணி பார்க்கலாம். இந்த பாருங்க, பொடிசு பொடிசாக இருக்குது. இதை கொட்டிக்கலாம். தக்காளி கூட பொ பொடிசாகிடுச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணும் போது தெரியாமல் கொஞ்சம் தண்ணியெல்லாம் உள்ளே ஊற்றிட்டோம். தெரியாமல் ஊற்றிட்டோம். பைப்பில் அப்படியே பிடிச்சதுனால ஸ்டக் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து நாங்கள் இது எல்லாமே கழட்டி எடுத்தோம். அது கரெக்டாக தான் ஒர்க் ஆகுது. இது உள்ள தண்ணி போகாமல் பார்த்துக்கணும். அதுக்கப்புறமா ஜென்டலாக நீங்கள் இது இது வாஷ் பண்ணிக்கோங்க. அந்த பாட்டமை நீங்கள் எப்படி வேணாலும் வாஷ் பண்ணலாம். ஆனால் இந்த இந்த டாப் மட்டும் நீங்கள் இது ஜென்டலாக லைட்டாக தண்ணி பட்டு வாஷ் பண்ணுங்கள். கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் பொடி பொடியாக கட் பண்ணுறதுக்கு இது நல்லா யூஸ் ஆகுது. நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், நல்லாயிருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.